பிரான்சில் பல்வேறு நாடுகளினூடாக துவிச்சக்கர வண்டியில் சுமார் 10,000 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து நேற்று பிற்பகல் சூரான் என்ற இளைஞன் யாழ்ப்பாணம் வந்தடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரை பூர்வீகமாக கொண்ட குறித்த 28 வயதுடைய சூரான் என்ற இளைஞன் இலங்கையின் மகத்துவத்தை உலகுக்கு எடுத்துச் சொல்லும் ஒரு பொறிமுறையாகவே இந்த துவிச்சக்கர வண்டி பயணத்தை முன்னெடுத்து யாழ்ப்பாணத்தை வந்தடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
4 மாதமாக உலக நாடை சுற்றி வந்து இன்று காங்கேசன்துறை வந்து இன்று நல்லூர் கந்தனின் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இன்று நல்லூர் கந்தன் என்று எங்களை எப்பவும் இன்றும் எங்களை காப்பாற்றுவார். என் மகன், எங்கள் குடும்பம் உள்ள ஊர் மக்கள் எல்லோருக்கும் உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து, அத்தோடு உலகத்தில் உள்ள மக்கள், பிரெஞ்சு மக்கள், தமிழ் மக்கள், அன்பான உறவுகள், பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லோரும் எங்களுக்கு இந்த அம்மா அப்பாவுக்கு நிறைய எங்களுக்கு ஆறுதலை தந்த நீங்கள். அப்போ உங்களுக்கு அந்த நன்றியை இப்பொழுது இந்த ஆசீர்வாதம், இந்த கடவுள் முன்னாலே இந்த நல்லூர் கந்தன் மூலம் உங்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, இந்த பேர் இன்னோசென்ட். எனக்கு 28 வயசு. நான் பாரிஸில் தான் பிறந்தேன். அம்மா அப்பாக்களோட ஊர் வந்து ஜஃப்னா, நல்லூர். ஸோ நான் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னவே முடிவு எடுத்துட்டேன், ஜஃப்னா வரைக்கும் சைக்கிளில் வருவோம்னு சொல்லி. அம்மாட்ட தான் நான் சொன்னான். Pardon. Pardon, sorry. அதே மாதிரி கிளம்பி நிறைய தடைகள் வந்து கஷ்டம் வந்து வெயில், காற்று, மழை தாண்டி ஒவ்வொரு நாளும் ஓடணும் ஓடணும்னு சொல்லி ஜஃப்னாக்கு வந்து இன்றைக்கு வந்துட்டேன். 3 மாதமாக 10,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டேன். நான் இது எதுக்கு செஞ்சேன்டா, ஜஃப்னா வந்து நான் 10 வருஷத்துக்கு முன்னவே வந்திருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னே வந்து எனக்கு ஜஃப்னா இந்த நாடு தான். அப்போ திருப்பி இந்த நாட்டுக்கு வரணும்னு சைக்கிளில் வந்து மிச்ச நாட்டிலையும் பார்த்து அவங்களோட கலாச்சாரத்தையும் அறிஞ்சு கொண்டு எங்களோட அப்பா அம்மாவோட ஊருக்கு வரணும்னு சொல்லி நான் இப்போ வந்திருக்கேன். பாரிஸ்லேருந்து ஜஃப்னா வந்து ரூட் வந்து ஜெர்மனால் வந்து ஆஸ்திரியா, ஸ்லோவாக்கி, ஹங்கரி, செர்பியா, துர்க்கிஷ், ஜியோர்ஜியா, ஜியோர்ஜியாலேருந்து கசாக்ஸ்தான், உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். இப்போ இந்த வந்து பாகிஸ்தான்லாம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. சொன்னால் பார்டர் க்ளோஸ், பாகிஸ்தான் இந்த பார்டர் க்ளோஸ். இப்போ அதில் ஃப்ளைட் எடுத்து நியூ டெல்லியில் வந்து நியூ டெல்லியிலேருந்து முழுக்க இறங்கி இங்கே வந்து நாகப்பட்டினத்துலேருந்து நான் போட் எடுத்து வந்தேன். மொத்தமாக 10,000 கிலோமீட்டர் கிட்ட 3 மாதத்தில் செஞ்சு ஒரு 13 நாடு கடந்து இங்கே யாழ்ப்பாணம் வந்திருக்கேன்.
ஒரு பயணத்துக்கு ஒரு பர்பஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ஜெஃப்னா, பாரிஸ் டு ஜெஃப்னான்ற இந்த பயணத்தோட பர்பஸ் என்ன, என்ன நோக்கம் அல்லது என்ன மோட்டிவ் நீங்கள் முன்வைக்கிறீங்க?
எனக்கு வந்து ஜஃப்னா வந்து நிறைய காலம் கொஞ்சம் எல்லாம் இப்போ நல்லா நிலைமைக்கு வந்திருக்கு. எனக்கு என்னென்னா ஜஃப்னா வந்து வேர்ல்டுக்கே ஜஃப்னா காட்டணுன்ட்டு எனக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஜஃப்னா வந்து நிறைய நிறைய பிளேசஸ் இருக்குது, நிறைய பீப்புள்ஸு, நல்ல நைஸான பீப்புள்ஸ் எல்லாம் இங்கே பார்க்கலாம் வந்து என்று சொல்லி தான் இந்த இது நான் ஸ்டார்ட் பண்ணேன், வாய் பாரிஸ் டு ஜஃப்னா. இப்போ எல்லோரும் ஜஃப்னா விட்டு போயிருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன விருப்பம்னா திருப்பி ஜஃப்னாக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து வரலாம், வந்து நிறைய விஷயம் ஜஃப்னாவில் பண்ணலாம்னு சொல்லி அதுக்காண்டி தான் நான் பாரிஸ் டு ஜஃப்னான்னு போட்டு இந்த இதுக்காக.
நிறைய நாடுகளை கடந்து வந்திருக்கிறீங்க. உங்களோட அந்த பயணம் எப்படி ரிசீவ் பண்ணப்பட்டது ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களால் அல்லது அமைப்புகளால்? ஒவ்வொரு நாடுகளும் எப்படி வரவேற்றது?
எப்படி வரவேற்பு செய்கிறதா? அதில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, ஒரு நாட்டுக்கு போய்க்க கவனம், அவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்லி கவனமாயிருன்னு சொல்லி. நான் அப்படி போனதில்லை, பெருசாக அப்படி ஒன்றும் தோணல. நல்லா எல்லோரும் என்னை நல்லா அழைத்து வீட்டை வந்து தங்குங்கோ. இப்போ நான் ரோட்டில் போயிருந்தால் கூட காரில் நிறுத்தி எனக்கு ஒரு தண்ணி தருவாங்க, சாப்பாடு தருவாங்க, எங்களோட வீட்டை வந்து தங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே கேட்காம அவங்களே நிறைய பேர் வந்து என்னை வந்து நல்லா நல்ல மாதிரி பார்த்து அனுப்பி விட்டாங்க. அது ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படி நடந்திருக்கு எனக்கு.
புலம்பெயர்ந்து வாழ்கிற டயஸ்போரா தமிழர்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த பயண முடிவில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வெளிநாட்டில் தமிழர்கள் இப்போ நான் அங்கேருந்து வந்து இல்லை ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க, நான் சைக்கிள்லேருந்து வர போகிறேன், ஏன் ஜஃப்னாக்கு திருப்பி வர போகிறேன், நீங்கள் அங்கே அந்த ஊரை விட்டு போயிருக்கீங்க வெளிநாட்டில், ஏன் திருப்பி அந்த ஊருக்கு போகிறீங்க? என்னை பொறுத்ததுக்கு இங்கே வந்து எனக்கு நிறைய நிம்மதி இருக்குது. நான் இங்கே வந்து திருப்பி வாழக்கூடிய மாதிரி இருக்குது. திருப்பி எல்லாம் என்ன நிறைய விஷயம் கூட இங்கே திருப்பி பண்ணலாம். நான் அங்கே பண்ணுற மாதிரி ஃப்ரான்ஸில் வந்து இப்போ போயிருக்கிறோம். நான் அப்பா அம்மாக்கள் தேவையான விஷயத்தில் தான் அங்கே இருந்துட்டு போனவ அவங்களோட பிள்ளைகளுக்காண்டி. இப்போ எங்களுக்கு திருப்பி வர்றதுக்கு ஆசையாக இருந்தது. அதாவது இப்போ சைக்கிள் வந்து ஒரு நைஸாக எல்லாருக்கும் ஒரு மெசேஜை பாஸ் பண்ணலாம்.
நான் பிறந்த இடம் கரவெட்டி மேற்கு கண்பொல்ல. நான் வந்து மறிபண்ண இடம் நல்லூர் ஜாஃப்னா. என்னுடைய மகன் பிறந்தது. நான் பிரான்ஸுக்கு போய் கிட்டத்தட்ட 40 வருஷம். என்னுடைய மகன் பிறந்தது பிரான்ஸில். அதோடு அவருடைய இது வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்போர்ட்டும் வந்து இது சம்பந்தமாக சைக்கிள் சம்பந்தமாக ஒவ்வொரு ஸ்போர்ட்டும் அவர் மற்றது ஸ்கீ ஓடுறது சித்ததி அந்த ஐஸில் ஓடுறது அப்படியான ஸ்போர்ட் எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய ஒரு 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 விளையாட்டில் இதை ஒரு விருப்பமான ஒரு இதாக நினச்சி கொண்டார். அத்தோடு இப்போ கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஃப்ரான்ஸுக்குள்ளே ஓடி ஓடி வந்தார். ஸ்பெயின் எல்லாம் போய் வந்தார். அப்போ தான் நார்மலாக நாங்கள் எடுத்து விட்டோம். 2 வருஷத்துக்கு முன்னே சொன்னார், நான் வந்து இப்படி 2 வருஷத்தில் பாரிஸ் டு ஜஃப்னா போவோம். நாங்கள் அதை லேசாக எடுத்துட்டோம். ஆனால் திடீரென்று அந்த 2 வருஷத்துக்கு இப்போ தான் எடுத்த முடிவில் எங்களுக்கு தாங்கியெல்லாம் போச்சு. என்னென்னு சொன்னால் மார்னிங் நான் வேலைக்கு 5:30க்கு தான் போக தொடங்குவேன். முதல் வந்து இவருடைய மெசேஜை தான் பார்ப்பேன், இங்கே நிற்கிறாருன்னு. அந்த மெசேஜ் வராட்டி ஒரு என்னை தனியாக இவர். அப்போ அந்த மெசேஜ் யாரோடையும் இல்லை தானே. அந்த மெசேஜ் இவர் அனுப்பினா தான் நான் சந்தோஷமாக போய் வேலை செய்வேன். அப்படி என்னுடைய 4 மாதமும் எனக்கும் அம்மாவுக்கும் ஒரு திண்டாட்டம். நான் அவ கேட்பேன், நான் அவள் என்ன கேட்பேன். அப்படி 4 மாதம் போயிட்டு இருந்தாலும் இந்த நாட்டில் அவர் நாட்டு இந்த மக்களை நினச்சி இந்த நான் பிறந்த நாட்டுக்கு நல்ல ஒரு இதை தேடி தந்ததுக்கு எனக்கு மிக நன்றியும் இதுவும் என்ற மகனுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா நாட்டு மக்களுக்கும் என்னுடைய உறவுகளுக்கும் நீங்கள் எங்களுக்கு இந்த உற்சாகத்தையும் அந்த ஆறுதலையும் தந்த மக்களுக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் அன்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சூரன் சின்னராசா.
எனது பேர் சின்னராசா இந்திராகாந்தி. நான் 95ஆம் ஆண்டு மறி பண்ணி பிரான்ஸுக்கு போனேன். அதுக்கு பிறகு இவர் எனது மூத்த மகன் இனோசன். எனக்கு 4 பிள்ளைகள். அதில் ரெண்டாவது ரெனிஜா, மூன்றாவது சுவேதா, நான்காவது சுரேகா. 4 பிள்ளைகளும். இவர் சிறு வயதிலிருந்து விளையாட்டில் கூடுதலான அக்கறை இருக்குது. எல்லோரும் அந்த விளையாட்டின் மூலம் என்ன சொன்னால் உடலை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது, உடல் உறுதியை பேணக்கூடியதாக இருக்குது. எல்லோரும் ஏன் இப்படி தூங்குறீங்க, இதால் உங்களை உடம்பு தானே சீரழியுது. ஆகவே தன்னை போல் எல்லாரும் முன்வர வேண்டுமென்ற ஒரு நினைப்பில் தான் இவர் இப்படியான விளையாட்டுகளில் சேர்வார். இப்படியே முயற்சியின் மூலம் சிறுவயது முயற்சியிலிருந்து அவர் இந்தளவு தூரத்துக்கு பிரான்ஸ் வரியிலிருந்து இந்த நாட்டை வந்து அடைஞ்சதுக்கு.